வணக்கம் நண்பர்களே. இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் நடிகர் விஜயனோட கட்சியில் சேர்ற நிகழ்ச்சியை நேரலையில் பார்த்தேன். மிக முக்கியமாக உன்னிப்பாக கவனித்த ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. என்ன விஷயத்தை உன்னிப்பாக கவனித்தோம் அப்படின்னா, அந்த செங்கோட்டையனை வரவேற்று அவருக்கு பயனாடை போர்த்தி பூஞ்சு பூ இந்த பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார் இல்லையா? அப்போது அவருடைய உடல் மொழி, யார் விஜயினுடைய உடல் மொழியில் அத்தனை மகிழ்ச்சியோ அல்லது ஒரு முழு திருப்தியோ தென்படவில்லை. ஒரு முழு நேர அரசியல்வாதிக்கு வந்து ஒருவேளை அந்த ஒரு நிகழ்வில் பங்கெடுக்கும் பொழுது ஒரு திருப்தியான மனநிலை இல்லை, ஏதோ ஒரு சஞ்சலத்தில் இருக்கிறார்கள், அல்லது தனிப்பட்ட முறையில் ஏதோ அவர்களுக்கு மன மனதில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை இருந்தாலும் கூட அந்த பொது நிகழ்வில் தங்கள் உடல் மொழியை ரொம்ப பாசிட்டிவாக தான் காட்டிக்குவாங்க. முகத்தில் ஒரு சிரிப்பை அவர்கள் வச்சுக்குவாங்க, ஒரு ஒரு பாசிட்டிவான பாடி லாங்குவேஜ் இருக்கும், பக்கத்தில் இருக்கவங்கள ஒரு ஹம்பிளாக ட்ரீட் பண்ணுவாங்க. வந்த நம்ம கண நம்ம கட்சியில் இணையிற மிகப்பெரிய ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒருத்தர் இணைகிறார் அப்படின்னா அந்த மகிழ்ச்சி உடம்பு அந்த மொழியில் உடல் மொழியில் தெரியும், பாடி லாங்குவேஜ் தெரியும். அது எதுவுமே விஜய்கிட்ட தெரியல. ஒருவேளை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. ஐயா, அது இது போன்று நான் விஷயங்களை சொல்லும் பொழுது இந்த விஷயங்களை கையாளுபவர்களிடம் கேட்டால் சரியாக உங்களுக்கு பதில் சொல்வார்கள். இன்னொன்று, செய்தியாளர் சந்திப்பில் விஜய் இல்லை. இதெல்லாம் தற்செயல் நிகழ்ச்சியாக சொல்ல முடியாது. அவருக்கு உடனடியாக ஒரு வேலை இருந்துச்சு அதனால் போயிட்டார் அப்படின்னா அப்போ இவர் முக்கியம் இல்லைன்னு அர்த்தம். அவர் முக்கியமான முடிவு எடுக்க போனார் அல்லது ஏதோ ஒரு ஒரு இதுக்காக போனார், அதான் பொதுச் செயலாளர் இருந்தார், ஆதவ் அர்ஜுனா இருந்தாங்கன்னா அப்போ அந்த அளவுக்கு தான் அது செங்கோட்டையனுக்கு மதிப்பா? செங்கோட்டையன் ஒரு கட்சியில் இருந்த மிகப்பெரிய ஆளுமையாக நீங்கள் கருதி தான், அது மக்கள் கருதுனாங்களோ இல்லையோ, கோபிசெட்டிப்பாளையம் மக்கள் ஏற்றுக்கிட்டா நினச்சாங்களோ இல்லையோ அதெல்லாம் வேறு. நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நினச்சி தான் ஒரு மூத்த அமைச்சரை உங்கள் கட்சியில் சேர்க்குறீங்க. அப்போ எந்த கட்சியில் சேர்றாரோ அந்த கட்சியினுடைய தலைவர் யார் தலைமையில் கட்சியில் சேர்ந்தாரோ அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பில் குறைந்தபட்சம் அவர் இருக்க வேண்டும். அவர் ஒன்றும் ஸ்டாலினுக்கும் பழனிசாமிக்கும் கூடினவர் இல்லை, யார்? விஜய். அப்போ ஏன் தவிர்த்தார்? எனக்கு இவர் முக்கியம் இல்லை, ஏதோ நிர்வாகிகள்லாம் கேட்டாங்க நான் சேர்த்துக்கிட்டேன்ற மாதிரியா, எதுவும் அவருக்கு ஒரு பெரிய முழு திருப்தி இல்லாத காரணமாக செங்கோட்டையன் இணைந்ததில் முழு திருப்தி இல்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? பாடி லாங்குவேஜ், இந்த செய்தியாளர் சந்திப்பில் மிஸ்ஸிங், இதெல்லாம் வச்சு தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.